கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். உங்கள் ராசியில் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார். பொதுவாக ஆதித்யாதி நவகிரகங்களில் வீரமான ஒரு பிளானட் இருக்குன்னாக்கா அது செவ்வாய் பகவான் தான். ராகு வந்து வீரம்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு பயங்கரம், அது வந்து ஒரு முரட்டுத்தனம், சரிங்களா? ஆனால் செவ்வாய் வந்து உங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. அவர் வந்து வீரமிக்கவர், இயற்கையாகவே அவர் வந்து தைரியமானவர். அப்போ அந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு கிரகம் நீச்சம் அடைகின்ற பொழுது அது இந்த உலகத்திற்கே கூட, பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கே கூட அது சரி கிடையாது. நாம் எல்லாம் பார்த்தோம், நிறைய இந்த இந்தியா பாகிஸ்தான் அந்த போர் கூட நம்ம பார்த்தோம். காரணம் சனி ராகு செவ்வாயுடைய காம்பினேஷன் பாருங்க. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மீனத்துக்கு வந்தார். வந்து 10 நாளில் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஒரு 20 தேதி கிட்ட தேவையில்லாத ஒரு பெரிய சண்டை சச்சரவு ஏற்பட்டது. அபாண்டமான ஒரு கொலை. அதுக்கு காரணம் என்ன?